R B I retail direct and online bond platforms வந்ததுலேருந்து பாண்ட்ஸ் வாங்குறதுன்றது இப்போ ஏதோ கிராசரி ஆர்டர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக மாறிடுச்சு. High yield, government backing, predictable returns. On the other hand, debt mutual funds பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் இன்கம் இன்வெஸ்டர்ஸ்க்கு இப்போ வரைக்குமே ஒரு ட்ரெடிஷ்னல் கோ டு சாய்ஸாக இருந்திருக்கு. பட் இவ்வளோ ஈஸியாக பாண்ட்ஸ் வாங்குறது மாறிடுச்சு அப்படின்றதுனால பாண்ட்ஸ்லேயே டேரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை டிச் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சாய்ஸ் வந்து அவ்வளோ சிம்பிள் கிடையாது, ஃபிக்ஸட் வெர்சஸ் மார்க்கெட் லிங்க் அப்படின்னு சொல்ற மாதிரி. ரியல் கொஸ்டின் நீங்க என்னன்னா, எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்க கேபிட்டல் ப்ரொடெக்ட் பண்ண, டேக்ஸ் சேவ் பண்ண, அண்ட் எது இம்பார்ட்டன்ட்லி உங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் கொடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க சூஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா, by the end of this video உங்களுக்கு ஆன்சர் தெரிய வரும். And five why for most investors debt mutual funds quietly win பண்ணுது இந்த கொஸ்டினுக்கு அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கலாம். So hi there, welcome back to Holistic Investment dot in. உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வேர்ல்ட் ஆஃப் பர்சனல் ஃபினான்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்றதுக்காக தான் நம்ம சேனல் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இதை நம்ம அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி டெப்டா பாண்ட்ஸா அப்படின்ட்டு நம்ம டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் அதர் இன்வெஸ்டர்ஸ்ல இருந்து they will pool your money and ஒரு டைவர்சிஃபைட் மிக்ஸ் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, like government securities, corporate bonds, treasury bills, commercial paper. ஏன் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைவர்சிஃபிகேஷன். ஒரு பாண்ட் டிஃபால்ட் ஆனா உங்க போர்ட்ஃபோலியோவே சிங்க் ஆயிடாது. And number two, professional management. Fund managers பார்த்தீங்கன்னா credit ratings, maturity profiles, interest rate cycles எல்லாமே உங்களுக்காக அவங்க ட்ராக் பண்ணுவாங்க. Number three, liquidity. நீங்கள் ஆன்லைன்லேயே எக்ஸிட் ஆகிட்டு உங்கள் மணி பார்த்தீங்கன்னா just one to two business டேஸ்லேயே உங்கள் கைக்கு வந்துடும். And number four, tax efficiency. No annual tax on interest. Redeem பண்ணும்போது தான் டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ இது அலோஸ் ஃபார் லாங்கர் காம்பவுண்டிங். இதில் ஒரு set it and forget it approach இருக்குது. இது நிறைய சேலரிட் ப்ரொஃபஷனல்ஸ் அண்ட் பிஸி இன்வெஸ்டர்ஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ டைரக்ட் பாண்ட்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டைரக்ட் பாண்ட்ஸில் நம்ம ஆக்சுவலி ஒரு கவர்மெண்ட் ஒரு கம்பெனிக்கு லெண்ட் பண்ணுற மாதிரி, இன் ரிட்டர்ன் அதுலேருந்து நமக்கு ஒரு ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அண்ட் your principal also மெச்சூரிட்டியில் அவங்க கொடுத்துருவாங்க. கேட்க அட்ராக்டிவாக இருக்கு இல்லையா? அதுவும் எஸ்பெஷலி இப்போ இருக்கிற ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா eight to ten percent yields offer பண்ணுறாங்க. பட் இதில் மோஸ்ட்லி என்ன சொல்லாமல் நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், கிரெடிட் ரிஸ்க் இருக்கு. ஒரு இஷ்யூ ஒரு டிஃபால்ட் ஆனாலுமே உங்கள் கேபிட்டல் டைரக்ட்லி அட் ரிஸ்க்ல இருக்கு. And number two, downgrade risk. ஒரு ஏ ரேட்டிங் ட்ராப் ஆச்சுன்னா மார்க்கெட் ப்ரைஸை வந்து நம்ம ஒரு டிஃபால்ட்டே இல்லாமல் கூட ஹிட் பண்ணலாம். And number three, reinvestment headache இருக்கு. ஒவ்வொரு கூப்பன் பேமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலி ரீஇன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. And number four, monitoring load. Maturity schedule, credit events, interest rate movements, இது எல்லாமே நீங்கள் தான் வந்து மேனுவலாக மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு சீசன்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு time and ten to fifteen lakhs இருந்தால் தான் ஒரு டைவர்சிஃபைட் பேஸ்கெட்டே வந்து பில்ட் பண்ண முடியும். ஸோ பாண்ட்ஸ் ஒர்க் பண்ணுற அளவுக்கு. And for everyone else, debt mutual funds is the place where it shines. For example, just imagine பண்ணிக்கோங்க, நீங்கள் ஒரு ஜஸ்ட் இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து விற்றீங்க. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அந்த மணியை. ஆப்ஷன் ஏ, நீங்கள் ஒரு few high yield corporate bonds at nine percent வாங்கி வச்சுக்கலாம். இல்லை ஆப்ஷன் பி, ஒரு லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணிட்டு then systematic transfer plan S T P choose பண்ணி கிராஜுவலி இந்த மணி வந்து ஒரு இன்கம் இல்லை ஒரு டைனாமிக் பாண்ட் ஃபண்டில் நீங்கள் வந்து மூவ் பண்ணலாம். ஏன்னா பாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் issuer, track rating, reinvest coupon எல்லாமே நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் Debt Mutual Fund ரூட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்குது, ப்ரொஃபஷனல் டைவர்சிஃபிகேஷன் கிடைக்குது, அண்ட் ரிடம்ஷன் வரைக்கும் டேக்ஸ் டிஃபரல் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா டிஐஒய், நம்மளே பண்ணுற மாதிரி வித் ஹை ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னொன்று வித் ப்ரொஃபஷனல் ஓவர் சைட், ஒரு பிளக் அண்ட் ப்ளே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கு. இப்போ let's talk numbers. இப்போ ஒரு பாண்டை நீங்கள் நைன் பர்சன்ட் ஈல்டில் வாங்குறீங்கன்னா, you are இந்த தேர்ட்டி பர்சன்ட் ப்ராக்கெட்டில் அதுவும் இருக்கிறீங்க டேக்ஸ் ப்ராக்கெட்டில் அப்படின்னா, போஸ்ட் டேக்ஸ் உங்ககிட்ட எவ்வளோ வரும்னா just six point three percent returns தான் உங்களால் வச்சுக்க முடியும். ஏன்னா bond interest is taxed as income from other sources. இதே டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நோ இயர்லி டேக்ஸ். உங்களோட கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் ஒன்லி ரிடம்ஷனில் தான் அப்ளை ஆகும். ஸோ இந்த டிஃபரல்லாம் என்ன உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா, உங்கள் மணியை நீங்கள் இன்னும் அதிகமாக வச்சுக்கலாம். ஸோ இன்னும் காம்பவுண்டிங்கில் ஹெல்ப் பண்ணும். Especially important for high earners. அது ஓவர் ஒரு செவன் டு டென் இயர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த difference can add lakhs to your wealth without taking extra risk. அதுவும் இப்போ ஒரு பாண்ட்னா ஒரு இஷ்யூவர், அப்போனா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்க் கான்சன்ட்ரேஷன் அதில் இருக்கு. அப்போ டைவர்சிஃபை பண்ண நீங்கள் என்ன பண்ணணும்? You need at least five to ten bonds across sectors and ratings. அப்போ ten thousand to one lakh minimum per bond அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ் நம்ம கையில் இருந்தால் தான் ஒரு பேலன்ஸ் போர்ட்ஃபோலியோவே நம்மளால வந்து கிரியேட் பண்ண முடியும். இதே ஒரு டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த விஷயத்தை இன்ஸ்டன்ட்லி சால்வ் பண்ணிடுறாங்க. ஒரு little as five thousand rupees நம்ம கிட்ட இருந்தாலுமே அதை இன்வெஸ்ட் பண்ணாலே we have access to a basket of thirty to fifty bonds, அதுவும் professionally curated for safety and yield. இப்போ இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கோல்டன் பை, விண்ட் வெல்த், இது எல்லாமே பாண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ஆக்சசபிளாக ஈஸியாக மாற்றிட்டாங்க. பட் நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, இவங்க எல்லாருமே ஒரு மார்க்கெட் பிளேஸ் தான், இவங்க அட்வைசர்ஸ் கிடையாது. இவங்க எப்படி ஏர்ன் பண்ணுறாங்கன்னா, they earn through spreads and commissions. நம்ம பார்க்குற அந்த ஆப்பில் பார்க்குற டாப் பிக்ஸ்ன்றது பேட் லிஸ்டிங்காக கூட இருக்க சான்ஸ் இருக்கு. அண்ட் இவங்க ஷோ பண்ணுற ஈல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ப்ரீ டேக்ஸ் தான், கிரெடிட் ரிஸ்க் அட்ஜஸ்டட் கிடையாது. இதே debt mutual funds on the other hand பார்த்தீங்கன்னா ரொம்ப tightly regulated with transparent N A Vs. நம்ம வந்து கெஸ் பண்ண தேவையில்ல எந்த இஷ்யூவர் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக பே பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ யார் எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் யாருக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு கன்வீனியன்ஸ் அண்ட் மினிமல் ட்ராக்கிங் வேணும், நீங்கள் ஒரு ஹையர் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கீங்க, அண்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் டைவர்சிஃபிகேஷன் அண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது, அண்ட் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வேணும் வித்தவுட் டிஐஒய் மானிட்டரிங்னா Debt Mutual Funds ரொம்பவே ஐடியலாக இருக்கும். டைரக்ட் பாண்ட்ஸ் எப்போ ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபிக்ஸட் கூப்பன்ஸ் வேணும் அண்ட் மெச்சூரிட்டி வரைக்கும் லாக்இன் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அண்ட் உங்கள் கேபிட்டலை மேனுவலி நீங்கள் டைவர்சிஃபை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு லோவர் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கீங்க, இந்த ரீஇன்வெஸ்ட்மெண்ட் உங்களாலேயே ஹேண்டில் பண்ணிக்க முடியும்னா மோஸ்ட்லி டைரக்ட் பாண்ட்ஸ் ஒர்க் ஆகலாம் இந்த சுச்சுவேஷனில். பட் உண்மை என்னன்னா, நைன்டி பர்சன்ட் ஆஃப் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு Debt Mutual Fund பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளரான, சேஃபரான, மோர் டேக்ஸ் எஃபிஷியன்ட் ஆப்ஷன் அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஃபைனல் டேக்அவே என்ன? டைரக்ட் பாண்ட்ஸ் மொத்தமாக பேட் அப்படின்னு சொல்லலை. ஒரு சம் பீப்புள் அது வந்து ஒரு ப்ரெடிக்டபிலிட்டி அண்ட் கண்ட்ரோலை ஆஃபர் பண்ணுது. ஆனால் நிறைய ப்ரொஃபஷனல்ஸ்க்கு, அதுவும் அவங்க ஜாப், ஃபேமிலி, ஃபினான்ஷியல் கோல்ஸ் இந்த எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற ஒரு ப்ரொஃபஷனல் அது ரொம்ப பிஸியாக இருக்கும்போது, இந்த மாதிரி டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆஃபர் பண்ணுது பார்த்தீங்கன்னா, capital protection, stress free diversification, tax efficiency, professional oversight, these things what really matters. அதெல்லாமே வந்து டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஃப்ளாஷி நைன் பர்சன்ட் பாண்ட் ஈல்டை சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, அந்த extra one to two percent இவ்வளோ எக்ஸ்ட்ரா ரிஸ்க், டைம் அண்ட் எஃபர்ட்க்கு ஒர்த்தா அப்படின்னு. ஏன்னா ஃபிக்ஸட் இன்கம்க்கு வரும்போது பீஸ் ஆஃப் மைண்ட் தான் ஆஃபன் ஒரு ஹையஸ்ட் ரிட்டர்னாகவே கருதலாம். ஸோ இன்னும் நீங்கள் அன்ஷூராக இருக்கீங்க, உங்களுடைய ஃபினான்ஷியல் கோல்ஸ்க்கு எந்த பாத் ஆக்சுவலி ஃபிட்டுன்னு ஆகுது அப்படின்னா, எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல போய் இப்போவே எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர்ஸோட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு புக் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களுடைய டீம் ஆஃப் ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் உங்களுடைய tax profile, risk tolerance and time ஹாரிசானை analyse பண்ணி உங்களுக்கான பர்ஃபெக்ட் டெப்ட் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய வெல்த்தை நீங்கள் இன்னும் சேஃபாக அண்ட் எஃபிஷியன்ட்லி க்ரோ பண்ணலாம்.
இதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்ல நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஒன் ஆன் ஒன் காம்ப்ளிமெண்ட்ரி கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.